திருத்துறைப்பூண்டியில் மேளதாளம் முழங்க நடனத்துடன் கோலாகலமாக பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் நடைபெற்ற விநாயகர் ஊர்வலம். திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் இந்து முன்னணி சார்பில் முப்பத்தி நான்காம் ஆண்டு சிம்ம விநாயகர் ஊர்வல திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இரவு திருத்துறைப்பூண்டி பிறவி மருந்தீஸ்வரர் கோவில் முகப்பு பகுதியிலிருந்து ஊர்வலம் தொடங்கியது. ஊர்வலத்தை பாஜகவின் மாநில செயலாளர் கருப்பு முருகானந்தம் தொடங்கி வைத்தார். ஊர்வலம் நாகை சாலை, வேதை சாலை வழியாக பழைய பேருந்து நிலையம், புதிய பேருந்து நிலையம் வழியாக மன்னை சாலையில் உள்ள முள்ளி ஆற்றிற்கு சுமார் இருபத்தி மூன்று விநாயகர் சிலைகள் மேளதாளம் முழங்க நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்புடன் வாகனங்களில் எடுத்து வரப்பட்டு விசர்ஜனம் செய்யப்பட்டது. இந்த ஊர்வலத்தில் திருத்துறைப்பூண்டி சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இந்து முன்னணி பேர் இயக்கத்தின் சார்பாக கடந்த ஏழாம் தேதி துவங்கி விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு தமிழ்நாடு முழுவதும் ரெண்டு லட்சத்திற்கு மேற்பட்ட இடங்களிலே விநாயகர் பிரதிஷ்டை செய்யப்பட்டு வீதி உலா நடந்து கொண்டிருக்கிறது. இந்து முன்னணி பேர் இயக்கம் சாராமல் பொதுமக்கள் சார்பாக ஆங்கே கிராமங்களில் இளைஞர்களால் சிறுவர்களால் பல லட்சக்கணக்கான விநாயகர் இந்த இந்த விநாயகர் சதுர்த்தியிலே பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறது. விநாயகர் வீதி உலா என்பது இன்றைக்கு தமிழகத்திலே ஒரு மக்கள் எழுச்சியாக மாறி இருக்கக்கூடியதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இருந்தாலும் கூட மக்கள் விநாயகரை வழிபட வேண்டும் என்பதற்காக கிராமங்களிலே ஆங்காங்கே வழிபடக்கூடிய விநாயகருக்கு விநாயகருக்கெல்லாம் கூட காவல்துறையினுடைய கெடுபிடிகள், அரசாங்கத்தினுடைய கெடுபிடிகள் மிக அதிகமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு கிராமத்திலே விநாயகரை வைத்து வழிபட்டு விட்டு அந்த கிராமத்திற்குள்ளேயே கரைப்பதற்கு கூட காவல்துறை அனுமதி கொடுப்பது கிடையாது. அந்த விநாயகரை பிடுங்கி செல்வது, எடுத்து செல்வது போன்ற நடவடிக்கைகள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இதை காவல்துறையும் அரசாங்கமும் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. பொதுமக்களுடைய விருப்பம், இந்துக்களுடைய பண்டிகையா இருக்கக்கூடிய விநாயகர் சதுர்த்தியில விநாயகரை வச்சு வழிபட்டு விசர்சனம் செய்யணும் அப்படிங்கிறது பொதுமக்களுடைய விருப்பமா மாறி இருக்கு. அதை தடுப்பதற்கு முயற்சி எடுப்பது என்பது ஒரு ஜனநாயக விரோத நடவடிக்கையா பார்க்கிறோம். இதை வந்து வருகின்ற காலத்திலாவது அரசாங்கம், காவல்துறை மாற்றிக்கொண்டு கிராமங்கள்ல சாதாரண கிராமங்கள்ல வைக்கக்கூடிய விநாயகரை எல்லாம் கூட அனுமதி வாங்கணும், ஆடி ஓட்ட அனுமதி வாங்கணும், காவல்துறையில அனுமதி வாங்கணும் அப்படிங்கிற மாதிரியான கெடுபிடிகள் எல்லாம் தவிர்த்துட்டு மக்கள் வழிபடுவதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறோம். இந்த விநாயகர் வீதி உலா மூலமாக நாங்கள் நினைப்பது என்னன்னு சொன்னா, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய இந்துக்களை ஒற்றுமைப்படுத்தணும்.
ஏன்னா நம்மளாம் பார்த்துக்கிட்டே இருக்கிறோம், உலகம் பூரா என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கிறோம். வங்கதேசத்துல என்ன நடக்குது பார்க்கிறோம், பாகிஸ்தான்ல என்ன நடக்குது பார்க்கிறோம், ஆப்கானிஸ்தான்ல என்ன நடக்குது பார்க்கிறோம். உலகம் பூரா பயங்கரவாதிகளுடைய தீவிரவாதிகளுடைய அச்சுறுத்தல் எப்படி இருக்கு அப்படிங்கிறத கண்கூடா பார்த்துட்டு இருக்கோம். இந்த காலகட்டத்துல இந்துக்கள் பெரும்பான்மையா இருக்க வேண்டியது, இந்துக்கள் ஒற்றுமையா இருக்க வேண்டியது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். இந்துக்கள் பெரும்பான்மை இல்லைன்னா இன்னைக்கு வங்கதேசத்துல என்ன நடக்குதோ அதுதான் இங்கேயும் நடக்கும் அப்படிங்கிறது உதாரணத்தை பார்த்துட்டு இருக்கோம். இந்துக்கள் பெரும்பான்மையா இருக்கிற வரைக்கும் தான் அது இந்து சமுதாயம் மட்டுமல்ல, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களும் முஸ்லிம்களும் கூட நிம்மதியாக அமைதியாக மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொன்னால் இந்துக்கள் பெரும்பான்மையா இருக்கணும் அப்படிங்கிறது கட்டாயம். அதே மாதிரி இந்துக்கள் ஒற்றுமையா இருக்கணும். சமுதாய வேறுபாடுகளை மறந்துட்டு, அரசியல் வேறுபாடுகளை மறந்துட்டு, நம்முடைய மதத்திற்கு, நம்முடைய கடவுளுக்கு, நம்முடைய ஒரு பிரச்சனை என்று வருகின்ற பொழுது ஓரணியிலே திரள வேண்டும் என்பதை வலியுறுத்துவதற்காகவும் கூட இந்த விநாயகர் ஊர்வலத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஆண்டாண்டு ஒவ்வொரு ஆண்டு பார்த்தோம் என்று சொன்னால் பல்லாயிரக்கணக்கான விநாயகர் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. கண்டிப்பாக வரக்கூடிய காலகட்டம் என்பது இந்துக்கள் எழுச்சியை தமிழகத்திலே உணர்த்தக்கூடிய காலகட்டமாக இருக்கும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது.
மகா தமிழக அரசு வந்து மகாவிஷ்ணு அரெஸ்ட் பண்ணிருக்கு. பாஜக ஆதரவு நிலைப்பாடு என்ன?
இல்ல, மகாவிஷ்ணு என்ற இளைஞரை கைது செய்திருப்பதை பற்றி பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் எல்லாம் கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. ஒரு ஆன்மீக சொற்பொழிவாளர், ஒரு ஆன்மீகம் சம்பந்தமா அவருடைய உரை அமைந்திருக்கிறது. ஆன்மீகம் மட்டுமில்லாம மறுபிறப்ப பத்தி பேசியிருக்காரு. தவறு செஞ்சா தண்டனை கிடைக்கும், அதனால தவறு செய்யக்கூடாது, தர்மத்தின்படி நடக்கணும் அப்படிங்கிறத பத்தி வலியுறுத்தி பேசியிருக்காரு. அப்படி பேசினவர் மேல ஒரு காவல்துறை வழக்கு பதிவு செய்வது, சில சின்ன சின்ன தவறுகள் இருந்தா கூட வழக்கு பதிவு பண்றது, வழக்கை சந்திக்கிறது சாதாரணம். ஆனா ஏதோ ஒரு கொலை குற்றவாளியை கைது பண்ணுவதை போல, ஒரு கள்ளக்கடத்தல்காரனை கைது பண்றதை போல காவல்துறை கைது செய்து சிறையில் அடைத்திருப்பது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. அதனால உடனடியாக அவர் விடுதலை செய்யப்பட வேண்டும் அப்படிங்கிறது எங்களுடைய கோரிக்கை. அந்த பிரச்சனையில நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருடைய பேச்சு என்பது ஒரு சாதாரண ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு தாதாயிசம் பண்ணக்கூடியவர்கள் பேசக்கூடிய பேச்சை போல, என்னுடைய ஏரியாவுக்கே வந்து என்னுடைய ஆசிரியரே பேசிட்டு நீ இருந்துருவியா உன்னை பாக்குற அப்படின்னு சொல்றது அதிகார திமிர்ல பேசக்கூடியதா தெரியுது. இதெல்லாம் ஆளுங்கட்சியினர் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். வருகின்ற பதினான்காம் தேதி திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டையில் முப்பத்தி இரண்டாவது ஆண்டாக பிரம்மாண்டமான முறையில மிகப்பெரிய எழுச்சியோட இந்துக்களுடைய ஒற்றுமையை உலகத்திற்கு காட்டக்கூடிய அளவுல பலாயிரக்கணக்கான இளைஞர்கள் கூடக்கூடிய விழாவா இந்த விநாயகர் சதுர்த்தி விழாவை நாங்கள் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
காவல்துறை பல இடங்களிலே கெடுபிடித்து கெடுபிடிகளை விதித்தாலும் கூட எங்களுக்கு வழக்கமாக என்ன செய்து கொண்டிருக்கின்றோமோ அதை முத்துப்பேட்டையில செய்து கொள்வதற்கான அனுமதியை கொடுத்திருக்கின்றார்கள். எங்களுக்கு ஒத்துழைப்பை கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். நாங்களும் அவர்களுக்கு அந்த பகுதியிலே ஒத்துழைப்பை கொடுத்து கொண்டிருக்கின்றோம். அதனால இருவருடைய ஒத்துழைப்பின் பேரில் எங்களுடைய ஒத்துழைப்பின்படியும் காவல்துறையினுடைய ஒத்துழைப்பின் மூலமாகவும் வருகின்ற பதினாலாம் தேதி நிச்சயமாக முத்துப்பேட்டையில நடைபெறக்கூடிய ஊர்வலம் என்பது ஒரு எழுச்சிமிக்க ஊர்வலமாக, இந்துக்களுடைய ஒற்றுமை எப்படி இருக்க வேண்டும் என்பதை சமுதாயத்திற்கு உணர்த்தக்கூடிய ஊர்வலமாக இருக்கும் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. அந்த ஊர்வலத்திலே அனைத்து இந்து இளைஞர்களும் பெரியோர்களும் ஆன்மீக உணர்வோடு கலந்து கொள்ள வேண்டும் என்ற வேண்டுகோளை நாங்கள் வைக்கின்றோம்.